Hello viewers, last வீக்கெல்லாம் நிறைய நம்ம தீபாவளி ஸ்வீட்ஸ் recipes பார்த்தோம். இன்றைக்கி milagu kuzhambu எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு 2 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா மிளகோட காரம் ஆல்ரெடி இருக்குது அதில். நான் கடலைப்பருப்பு ஏன் சேர்த்தேனாக்கா, கடலைப்பருப்பு சேர்த்தனாக்கா கொஞ்சம் காரம் கம்மியாகும். இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலை தவிர மற்றது எல்லாம் போட்டு வறுத்துக்கணும். கருவேப்பிலை நம்ம தனியாக போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் நம்ம இதோடவே கருவேப்பிலையும் போட்டு வறுத்தா அது சரியாக வறுபடாது. பூண்டு வெங்காயம் எல்லாம் கூட சேர்த்து பண்ணலாம். நான் இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் சேர்த்த போகிறதில்ல. வறுத்தாச்சு. இப்போது கருவேப்பிலையும் போட்டு தனியாக வறுத்துக்கலாம். நம்ம இதெல்லாம் வறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே கொஞ்சம் எலுமிச்சை அளவு புளியை ஊற வச்சிருங்க தண்ணியில். அப்புறம் இன்னைக்கு நான் கத்திரிக்காய் போட்டு பண்ணுறேன். கத்திரிக்காவாக இருந்தால் தனியாக வதக்கி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டும் பண்ணலாம். இதை நம்ம வந்து அரைச்சிக்க தான் போகிறோம். தண்ணி விட்டு அரைச்சிக்க தான் போகிறோம். வறுத்தாச்சு. இந்த வறுத்தது வந்துட்டு ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது வாணலியில் எண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, ஊற வச்சிருக்கிற புளியை கரைச்சி போடணும். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். நான் வந்து புளி ஊற வச்சு அதை கரைச்சி போடுறேன். அப்படி இல்லைங்கிறவங்க நம்ம அரைக்கும் போதே அதுலேயே புளி உப்பு எல்லாம் போட்டுட்டு கூட அரைச்சிக்கலாம். கத்திரிக்காய் வதக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேன். புளி கொதிக்கட்டும். புளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த விழுது அதில் சேர்த்தலாம். தேவையான அளவு உப்பு, அப்படி உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் நீர்க்க இருந்ததுனாக்கா அரிசி மாவு கொஞ்சம் கரைச்சி விட்டுக்கலாம். மிளகு குழம்பு ரெடி ஆயிடுத்து. நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த மிளகு குழம்புக்கு தொட்டுக்க பருப்பூசிலி சரி, நல்ல காம்பினேஷனு. இன்றைக்கி நான் வெங்காயம் போட்டு பருப்பூசிலி பண்ணியிருக்கேன். இந்த பருப்பூசிலி எப்படி பண்ணுறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் போடுறேன். நன்றி.
Please don't forget to subscribe. For more videos, click I.